எத்தனை பேருக்கு திரும்பவும் நான் ஸ்கூல் பையனாக மாறணும், காலேஜ் பையனாக மாறணும், இத்தனைக்கும் குழந்தையாக மாறணும் அப்படின்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? யார் யாருக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாருமே எவ்வளோதான் வயசானாலும் நம்மளுக்குள்ள ஒரு சிறு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? குழந்தைய பார்த்தோன்னே, குழந்தை பார்த்தீங்களா எந்த வித கஷ்டமோ எந்த கமிட்மெண்ட்டோ இல்லை எந்த பிரச்சனையும் இல்லாமல் எவ்வளோ அழகாக சிரிக்குது அப்படின்னு, நம்மளும் குழந்தையாகவே இருந்துடக்கூடாதா அப்படின்னு ஏக்கமும் இருக்குது. இன்னும் சிலருக்கு தன்னோட பள்ளி பருவத்தை மறக்கவே முடியாது. சில இடங்களில் போய் திருடி சாப்பிட்டது, பறித்து சாப்பிட்டது, அங்கே கடையில் விற்கும்போது சில பொருட்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் இப்போவும் நினைக்கும்போது மனசுக்குள்ளே இப்போவும் இனிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? இன்னும் சிலருக்கு காலேஜ் லைஃப், எல்லாருக்குமே இந்த காலேஜ் லைஃப் அப்படின்ற ஒன்றை மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த பள்ளி பருவமாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பருவமே நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாமல் ஒரு விதமான சந்தோஷத்தால் மட்டுமே பிணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் கல்லூரியில் வாழ்க்கையில் அப்படி கிடையாது. கல்லூரி இதில் வந்து நம்மளோட பாச பிணைப்பும் நம்மளோட உணர்ச்சி பிணைப்பும் அங்கே வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லைங்களா? என்னென்ன பண்ணுறோம் இப்போவும் அதை மறக்க முடியாத நினைவுகளை சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளோட கல்லூரி பருவம். எங்கேயாவது திடீர்னு தன்னோட ஃப்ரெண்டை பார்த்த உடனே தன்னை அறியாமல் தன்னோட கை தூக்கி ஹாய்டா மச்சான் அப்படின்றவங்க இப்போவும் நிறைய பேர் இருக்காங்க. பார்த்து எவ்வளோ வருஷமாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தன்னோட பையன் காலேஜ் போயிருப்பான். அவருக்கு தன்னோட காலேஜ் பையனை பார்த்த உடனே அந்த அடுத்த செகண்டே அவர் அப்பா அப்படின்றத மறந்து தன்னோட காலேஜ் ஃப்ரெண்டோட பேச ஆரம்பிச்சிருவாங்க. டே நம்மலாம் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம்டா, அந்த காலேஜ் போகும்போது என்ன பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படின்னு அவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா நேர காலம் தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பாச பிணைப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கதை வந்து நம்மளுக்கு அதை தான் சொல்ல விரும்புது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படின்றதும் இந்த கதையில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நம்ம பார்க்குற கதை என்ன அப்படின்னா, புத்தருக்கு வந்து போதி மரம், அந்த மாதிரி ரகு அப்படின்றவருக்கு பேருந்து நிலையம். ஏன் ரகுக்கு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அவருக்கு அங்கே தாங்க ஞானம் கிடச்சிச்சு. எப்படி கிடச்சிச்சு நம்மளுக்கும் தெரியணும்ல. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. நம்ம பார்க்க போகிற கதை கல்கி புத்தகத்தில் இருந்து எடுத்த புத்தருக்கு போதி மரம், ரகுவுக்கு பேருந்து நிலையம். அந்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவர் வந்து பேருந்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பயணம் பண்ணும்போது அவங்க ஊர் பக்கம் வந்தவுடனே அந்த ஜில்லுன்னு வர காற்று, கண்ணை மூடி யோசிக்கும் போது அங்கே பறவைகளோட சத்தம், கண் திறந்தால் கண் நிறைய பச்சம் பசேல் என்ற வயல்வெளிகள் பார்க்கவே மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. நம்மளுக்கு அந்த பச்சை பசேல் அப்படின்னு பார்த்தாவே எல்லாருக்குமே மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியும் அமைதியும் பரவும். எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஃபீல் பண்ணவங்க எல்லாருக்குமே அதோட உணர்ச்சி புரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. கொஞ்சம் தூரம் போகிறாரு. போன உடனே அவரோட பள்ளி ஞாபகம் வருது. எப்படின்னா, அவங்க பள்ளியில் சின்ன சின்ன கீறல்களாக போட்டு கொடுத்து அதில் மிளகா பொடியெல்லாம் தடவி கொடுத்த மாங்காயோட இனிப்பு அவருக்கு அப்போ புரியுது. எல்லாருக்கும் மாங்காய் புளிக்கும், ஆனால் அந்த நினைவுகள் இருந்தால் மட்டும் மாங்காய் கூட இனிக்க செய்யுங்க. அந்த மாதிரி மாங்காவோட இனிப்பு, பசங்களோடு ஓடி விளையாடிய நாட்கள், பள்ளி ஆசிரியர்கிட்ட அடி வாங்கின நாட்கள், அடிப்பார் அப்படின்னு பயந்துக்கிட்டு அன்னைக்கு ஸ்கூலை கட்டடிச்சிட்டு போன நாட்கள், இதெல்லாம் அவருக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்குது. ரொம்ப தூரம் அப்படியே யோசனையில் உள்ளே போகிறாரு. அவங்களோட பள்ளி வாழ்க்கை ரொம்ப இனிமையாக தெரியுது அவருக்கு. ஆனால் இந்த சனியும் பிடிச்ச படிப்பு மட்டும் அவருக்கு வரவே இல்லைங்க. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, முட்டி மோதுறாரு, இருந்தாலும் அவருக்கு படிப்பு வரல. எப்படியோ முட்டி மோதி 9ஆம் வகுப்பு வந்துடுறாரு. அப்படியே போகுது. 10ஆம் வகுப்பும் போகிறாரு. 10ஆம் வகுப்பு தேவையே, ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் இருக்கே, நீ பாஸ் பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா ஃபெயிலுன்னு ஊருக்கே தெரிஞ்சிருமே. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, படிப்பே வரலை அவருக்கு. சரி, படிப்பு வரலன்னு வீட்டில் ஸ்கூலில் பார்த்தா டீச்சர்ஸ் திட்டுறாங்க, வீட்டுக்கு வந்தால் அப்பா திட்டுறாரு. என்னடா பண்ணுறது, இதிலேருந்து எப்படி தான் நம்ம தப்பிக்கிறது? அப்போ தான் இந்த ஒரு யோசனை அவருக்கு மண்டையில் உதிக்குது. என்ன அப்படின்னா, ஊரை விட்டு ஓடிடலாம், ரெண்டு பேர்கிட்டையும் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ரகு என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட விடியலுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அதிகாலை விடியுது. உடனே ரயில்வே நிலையத்துக்கு போகிறான். போகும்போது ரயிலும் வருது. யாருக்கும் சொல்லிக்காம கொல்லிக்காம சென்னை போய் சேர்றான். சென்னை போன உடனே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்றத அப்போ தான் உணர்றான். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்றத அப்போ தான் உணர்றான். ஒவ்வொரு வேலையும் அவனுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் தருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிடைக்கிற வேலைகளை செய்கிறான், என்னென்னமோ பண்ணுறான். நிறைய கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலைகளாக செஞ்சு தன்னோட ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு இருக்கான். இப்படியே 4 வருடங்களும் போகுது.
எப்படியோ அடித்து பிடிச்சி ஒரு துணி கடையில் வேலை பார்க்க சேர்றான். அங்கேயும் அப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையும் வருது. அந்த 4 வருடத்துக்கு அப்புறம் அவனுக்கு அந்த கடையில் ஒரு அங்கீகாரமும் கிடைக்கிது. அப்போ 4 வருடங்களாக அவங்க அம்மா அப்பா கண்ணீரும் கம்பளையுமா தன்னோட பையன் எங்கே ஓடிட்டானே, நம்ம அவன் திட்ட மாட்டேன், இதுக்கு மேலே அவன் என் கூட இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தினம் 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 ஏதாவது ஒரு செய்தித்தாளில் அவனோட பெயர் போட்டு அவனோட புகைப்படம் போட்டு அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் 4 வருடங்களாகவும் அவன் ஊர் பக்கம் எட்டி பார்க்கவே கிடையாது. அவங்க அப்பாவும் அம்மாவும் தேடி தேடி சோர்ந்து போயிடுறாங்க. அன்னைக்கு அவன் வேலை பார்க்குற கடைக்கு எதர்ச்சியாக ஒரு நாள் அவங்க ஊரை சேர்ந்த ஒரு அக்கா வராங்க. அந்த அக்காவை பார்த்த உடனே இவனுக்கு இருப்பு கொள்ளலை. ஏன்னா பல முறை அவங்க ஊரில் யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசலாமா, அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கலாமா அப்படின்னு யோசிப்பான். ஆனால் பயம், எங்கே நம்ம ஓடி வந்ததுனால நம்ம திட்டுவாங்களோ அடிப்பாங்களோ ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற பயத்தில் நிறைய முறை ஃபோன் பண்ணாமையே தவிர்த்துருவான். அப்போ திடீர்னு அவங்க ஒரு அக்காவை பார்த்த உடனே அவனுக்குள்ள ஒரு ஏக்கம். உடனடியாக அவகிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறான். அவங்களும் பார்த்து பேசிக்கிட்டு, என்னடா ரகு இப்படி பண்ணிட்டியே நீ, உங்கள் அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சது தப்பு இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவுரைகளையும் சொல்கிறாங்க. சரி அதோட வா, நீ என் கூடயே நம்ம ஊருக்கு வந்துரு, உங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் கூப்பிடுறாங்க. ரகு வந்து யோசிச்சுட்டு இல்லைக்கா நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. இவனுக்குள்ள ஏன்னா அந்த கடையில் 4 வருடமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் முதலாளிக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக மாறி இருக்கான். இப்போ இந்த கடையை விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா 4 வருடங்களாக நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். உடனே அந்த அக்கா வந்து அவங்களோட அப்பா அம்மா கிட்ட போய் சொல்கிறான், உங்களோட பையன் இந்த கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. பொறுப்பாங்களா அப்பா அம்மா? உடனே வண்டியை பிடிச்சி ஏறி வந்து சென்னையில் இறங்குறாங்க. அவங்ககிட்டயும் போய் பேசுகிறாங்க. பேசுகிற உடனே 2 பேரும், தம்பி இதுக்கு மேலே உன்னை அடிக்க மாட்டேன், படிக்காத, எங்கள் கூடயே இரு சாமி போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை கெஞ்சுறாங்க. அப்புறம் அவனும் சமாதானமாகறான். இருந்தாலும் அந்த கடையை விட்டு அவனுக்கு போக இஷ்டம் இல்லை. ஏன்னா 4 வருடமாக ஓரளவுக்கு வந்து சென்னை வாழ்க்கை உனக்கு பழகிடுச்சு. இப்போ ஊருக்கு போய் கிராமத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு பயமும் அவன்கிட்ட இருக்குது. சரி நான் இங்கேயே வேலை செய்கிறேன், ஊருக்கு அப்பப்போ வந்து போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களையும் சமாதானப்படுத்தி அந்த கடை முதலாளியும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாரு.
நாட்கள் நகருது. 14 வருடங்களாக அவன் ஊருக்கு 2 முறை வந்திருக்கான். எதுக்கு எதுக்கு அப்படின்னா, அவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போதும் அவங்களோட அக்கா கல்யாணத்துக்கு மட்டும் 2 முறை வந்திருக்கான். மற்றபடி அவன் ஊர் பக்கம் வந்தது கிடையாது. இப்போ ஊர் பக்கம் அவன் பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு போது தான் இதோட நினைவுகள் எல்லாமே அவனுக்கு ஊஞ்சலாடிக்கிட்டு இருக்கு. எதுக்காக ஊருக்கு வந்துட்டுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மாமா பொண்ணு மல்லிகாவை திருமணம் செய்யறதுக்காக ஊரில் பேசி முடிச்சிருக்காங்க. அவளை இது வரைக்கும் ஃபோனில் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கார். 2 பேருமே முதல் முறையாக நேரில் பேசுகிற ஒரு சந்தோஷம், ஒரு ஏக்கம், ஊரில் பார்க்க போகிற ஒரு மன திருப்தியோடு அவன் பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். நம்ம எப்பட்றா இது வரைக்கும் நம்ம ஃபோன்லேயே பேசி பழகிட்டுமே, இப்போ எப்பட்றா நேரில் போய் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு பதட்டம், உண்மை சொல்ல போனோம்னா ஒரு காதல். சரி, எப்படியோ நம்ம போய் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். சரி, அந்த 15 வருஷங்களில் ஒரு மேலாளராக அவருக்கு பதவி உயர்வும் கிடைக்கிது. அவரும் சந்தோஷப்படுறாரு. இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு குறை இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் மேலாளராக உயர்ந்து இருந்தாலும் படிப்புன்னு ஒன்று இருந்திருந்தா நம்ம இன்னும் மேலே போயிருக்கலாமே அப்படின்னு ஒரு முறை உங்கள் அப்பா சொன்னது ஞாபகம் வருது. அப்பா உனக்கு புரியுது. ஆமாப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தேன் அப்படின்னா இன்னும் ஒரு கொஞ்சம் மேலாகவே நான் அதிகமான வாழ்க்கையில் முன்னேறி இருப்பேன். நான் எவ்வளோ உழைச்சி இத்தனை வருஷங்களை மேலாளர் பதவி வரைக்கும் போயிட்டேன். இருந்தாலும் படித்த ஒருத்தரை பார்த்து பேசணும் அப்படின்னா எனக்கு உள்ள ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை வந்து தன் கல்யாணம் செஞ்சுக்க போகிற மல்லிகா கிட்டேயும் சொல்லியிருக்கா. அப்போ அந்த மல்லிகா சொல்லியிருக்கா, இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலைங்க. எப்படின்னா இப்போவும் நீங்கள் படிக்கலாம், நீங்கள் கரஸ்லேயும் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து பாதி நேரம் ஸ்கூலுக்கு கூட போய் படிக்கலாம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு எப்போவுமே காலம் தடையாக இருந்ததே கிடையாது. நீங்கள் இப்போவும் படிக்கலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்குறா. இருந்தாலும் ரகுவோட மனசில் ஒரு சின்ன சின்ன ஏக்கமும் தயக்கமும் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எப்படிடா படிக்கிறது, இப்போ போய் நம்ம இவ்வளோ வயசாயிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. ஏன்னா மல்லிகா வந்து பிஎஸ்சி படிச்சிருக்கா. அது அவனுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவளும் நீங்கள் படிக்க முடியும்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவருக்கு தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கா. அவனும் அதற்கான முயற்சிகளை எடுக்காமையே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது வந்து அவருக்குள்ள ஒரு இது வருது. சரி, எப்படியாவது வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், இதை விட ஒரு நல்ல வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்ற ஏக்கம் இருக்குதே தவிர படிக்கிறதுக்கு என்ன எடுக்கணும் அப்படின்ற ஸ்டெப்பை இது வரைக்கும் ஒரு மூவ் பண்ணவே இல்லை. சரி, சடனாக அவங்க ஊர் வந்து நிற்கிது பஸ் ஸ்டாண்டு. இறங்குறாரு. இறங்குறது எந்த இடம் அப்படின்னா, அவர் பள்ளி படிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போயிட்டு போனார் பார்த்தீங்களா அந்த பள்ளி, அந்த பள்ளியோட வாசலில் தான் போய் இறங்குறாரு. அவர் காலத்தில் எப்படி வெளியே மாங்காய் கீற்றுகளை கீறி அதில் மிளகாய் பொடி போட்டு விற்றுக்கிட்டு இருந்த கடையும், சேமியா ஐஸ் வாங்கி சாப்பிட்ட கடைகளும் இன்னமும் அப்படியே இருக்குது. அவரோட வாழ்க்கையிலோட காலங்கள் மாறிக்கிட்டே இருந்தாலும் அவர் பார்த்த நினைவுகள் எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. அதை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மேகமெல்லாம் சூழ்ந்து கருமேகம் அடையுது. மழை வரும் போலேயே அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே பட பட படபடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த பக்கத்தில் அந்த பேருந்து நிலையம் இருந்தது, பள்ளியின் பக்கத்தில். அங்கே போய் நிற்கிறாரு. நிற்கும்போது அவருக்குள்ள ஒரு ஏக்கம், நம்ம ஒழுங்காக படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே. மல்லிகா கூட சொன்னான், நம்ம கரஸில் கூட படிக்கலாமா, படித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு மின்னல் வெட்டுது. அவருக்குள்ள ஒரு சிறு மாற்றம். நம்ம உடனடியாக படிக்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம். எப்படியோ படிக்கணும், எப்படியோ நானும் ஒரு பட்டதாரியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு வேகம் பிறக்குது. அடுத்த நொடி அவர் எப்படி தன்னோட படிப்பை தொடரணும் அப்படின்றத தான் போய் முடிக்கிறாரு. இந்த கதையும் இதோட முடியுது. இப்போ புரியுதுங்களா ஏன் வந்து புத்தருக்கு போதி மரம், ரகுவுக்கு பேருந்து நிலையம்? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், புத்தருக்கு எப்படி போதி மரத்துக்கு கீழே உட்காந்து அவருக்கு ஞானம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே போல் இவ்வளோ வருஷங்களாக அவர் சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு காரியங்களை இது வரைக்கும் அவர் தொடங்கவே இல்லை. ஆனால் அந்த பேருந்து நிலையத்தில் நிற்கும் போது அவருக்குள்ள ஏற்பட்ட ஒரு மாற்றத்தால் உடனடியாக போய் தன்னோட படிப்பை தொடரணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு ஏக்கம் வருது இல்லைங்களா? இப்போவும் நிறைய பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளியில் நிறைய பேர் ப்ரோக்ரஸ் கார்டுக்கு பயந்து ஸ்கூல் நின்னவங்க நிறைய பேர் இல்லைங்களா? பரீட்சை முடியுது, ப்ரோக்ரஸ் கார்டு வரும், வந்த உடனே அப்பாவை எப்படி எதிர்கொள்கிறது, அம்மா கிட்ட எப்படி திட்டு வாங்காமல் தப்பிக்கிறது, அப்பா சைனை நம்மளே போட்டுக்கலாமா, என்னடா பண்ணுறது, இந்த கருமாந்திரம் பிடிச்ச படிப்பு மட்டும் நம்ம மண்டையில் ஏறவே மாட்டேங்குதே, எவ்வளவோ பாடல் பார்க்குறோம், எவ்வளவோ படம் பார்க்குறோம், எவ்வளவோ செய்கிறோம், எல்லாமே இந்த கருமாந்திரம் பிடிச்ச மண்டையில் நிற்கிது, இருந்தாலும் இந்த படிப்பு மட்டும் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. அப்படி இந்த கதையும் வந்து கதையாக இல்லை, நிஜ பேருக்கு நிறைய பேருக்கு இது வாழ்க்கையாக கூட இருக்கலாம்.
கல்விக்கு பயந்து நிறைய பேர் ஊரை விட்டு ஓடினவங்களும் நிறைய பேர் இருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருந்தா ஓகே. இவர் எவ்வளோதான் மேலாளராக உயர்ந்திருந்தாலும் படித்தவங்கள ஒருத்தரை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அவருக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது இல்லைங்களா? உங்களுக்குன்னு ஒரு படிப்பு, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கும்போது யாரை பற்றியும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் இப்போ இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சலுகை என்ன அப்படின்னா, இப்போவும் நீங்கள் படிக்க முடியும், நீங்கள் விட்ட வாழ்க்கை இங்கேருந்து தொடர முடியும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவும் இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்காகனா, இந்த மாதிரி நிறைய பேர் விட்டு போனவங்கள திரும்பவும் படிக்கிறதுக்கான ஒரு இயக்கம் வரும். அப்போ அவங்கள படிக்க முடியலையே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஏமாற்றம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய வழிமுறைகள் இருக்குது. உங்களுக்கும் படிக்கணும், நீங்களும் இந்த மாதிரி விட்டு போனவங்களாக இருந்தால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கை கொடுக்க இப்போவும் ஒவ்வொரு விதமான செயல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக இப்போ படிக்கலாம், சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.